அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி மெயின் ரோட்டில் ஒரு ஏக்கரா கோயம்புத்தூரில் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. சூப்பரான பூமி. கோயம்புத்தூரில் எங்கே இரு எங்கே லேண்ட் இருக்குதுன்னு கேட்பீங்க. சூலூர் டு சந்திராவரம் ரோட்டில் செலக்கரைச்சல் ஏரியாவில் இந்த லேண்டு வந்து இருக்குதுங்க. நல்லா அருமையான லேண்டு, மெயின் ரோட்டு மேலே ஃபென்சிங் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, லேஅவுட் போடுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுங்க. டாட்டா வலை போட்டு ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக பண்ணலாமுங்க. பண்ணி வச்சிங்கன்னா நல்ல க்ரோத் கிடைக்குங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைக்க தொழில்கள் இருக்குது. வேர் ஹவுஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குதுங்க. பக்கத்தில் ஹார்லிக்ஸ் கம்பெனிங்க, வேர் ஹவுஸு, இந்த பல்லடம் செட்டிவளை ரோடு ரொம்ப பக்கம்ங்க. ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க பைபாஸு. சூலூர்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் இந்த லேண்டு வந்துடுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க, ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட்டு சேலுங்க. பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டாக எதிர்பார்க்குறாங்க. இந்த பிளைன் பூமிங்க, ரெண்டு சைட்லேயுமே தோப்பு. நம்ம பூமி வந்து வெறும் பிளைன் பூமிங்க. நல்லா அருமையான பூமி. இந்த பூமியெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா இந்த ரோட்டில் நீங்கள் கண்டிப்பாக பூமி வாங்க முடியாது. நீங்கள் நான் சொல்கிறது வேண்டாம், நீங்கள் வந்து இந்த ஏரியாவில் விசாரித்து பார்த்து என்ன விலை போகுதுன்ட்டு அப்புறம் வாங்குங்க. நீங்கள் இன்டீரியலாக போனீங்கன்னாவே இந்த ப்ரைஸ்லாம் சொல்கிறாங்க. இது மெயின் ரோட்டில் சூப்பரான பூமி. அது ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு ஏக்கராங்கிறது எல்லா பக்கம் கிடைக்காதுங்க. நிறைக்கா பேர் வந்து சின்ன பட்ஜெட்டில் வாங்குறதுக்கு இருக்கிறாங்க. அதனால் இந்த பட்ஜெட்டையெல்லாம் இது மி மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு கோடியே முப்பது லட்சம் சொல்கிறாங்க ஒரு ஏக்கராங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரடியாக பாட்டிக்கிட்ட போய் பேசலாமுங்க. அனுசரித்து தருவாங்க. செம்மண் பூமி, டாக்குமெண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க, லீகல் படி. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.